Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான, அதுவும் சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு உளுந்து பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். அதை ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த 1/4 கப்புக்கு 3 கப்பு தண்ணி அந்த அளவுக்கு அளவு தண்ணி வச்சுட்டு அதை ஒரு 4-5 விசில் விட்டுறலாம். நல்லா குழைய வேகணும். இது கையில் மசிச்சாலே அப்படியே மசிஞ்சிடணும், அந்த அளவுக்கு நல்லா குழைய வெந்துடணும். இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு அதோட ஊற வச்சு தோல் உரித்த பாதாம் பருப்பு ஒரு 4 பருப்பு மட்டும் போடலாம். அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த உளுந்து பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணி மாதிரி அதை கரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிடலாம். இதை ஒரு விஸ்கை வச்சு நம்ம கரைக்கும் போது ஈஸியாக கரைச்சிடும். திருத்திரியாக இருக்கவே கூடாது. நல்லா கம்ப்ளீட்டாக கரைச்சிடணும். அதை நல்லா கரைச்சதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வைக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு நல்லா ஹீட் ஆகட்டும். இது அடி பிடிக்கும் கிண்டாமல் விட்டுட்டிங்கன்னா. ஸோ நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. அதோட ட்ரை ஜிஞ்சர் இருக்கு இல்லைங்களா, சுக்கு, அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வர அளவுக்கு துருவி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வாசமாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. அடி பிடிக்காத மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்புறம் ஸ்வீட்னஸ்க்கு நான் இங்கே நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இது பிடிக்கலனா ஒயிட் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நான் இங்கே சேர்த்திருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடி பிடிக்காமல் நல்லா கொதிக்கட்டும். இது கிண்டி விட்டுட்டே இருங்க இடையில இடையில. அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி. அப்புறம் நல்லா கொதி வர டைமுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கப்ப தேங்காய் பால் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துட்டு தேங்காய் பால் ஊற்றிட்டோம்னா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. Because நாட்டு சக்கரை வேறு இருக்குது. திரிஞ்சிருச்சுன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். கொதி வரணுன்றதுல அவசியம் இல்லை. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதில் சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ சூடாக கொண்டு போய் சர்வ் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்ததுன்னா அது நமக்கு உளுத்தங்கஞ்சி மாதிரி ஆகிடும். ஆனால் உளுத்த பருப்பில் இருக்கிற மாதிரி எந்த வளவளப்போ எதுவுமே இருக்காது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதை உளுத்தம் பருப்புனே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இது இருக்கும். அதுவும் இல்லாமல் பெண் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்தி. இன்றைக்கி தெரிலனாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவங்க இதை புரிஞ்சுக்குவாங்க. சிவானி செல்லக்குட்டி, ஒடியாம்மா, உளுந்து பால் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து குடிடா தங்கம்.
இதோ வந்துட்டமா. உளுந்து பாலா?
ஆமாம், குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பரா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் என்னோடய வீடியோஸ்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.